இந்த நம்ம யாத்ரி ஆட்டோ செயலியை உருவாக்கியுள்ள அந்த குழுவினருக்கும், நாஸ்காமில் வந்திருக்கின்ற டிக்னிட்டரிஸ் அவர்களுக்கும் மற்றும் ஜஸ்பேயிலிருந்து வந்திருக்கின்ற அனைவருக்கும், அனைத்து டிக்னிட்டரிஸ்க்கும், கும்டானுடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கும் மற்றும் உள்ள நம்ம ஆட்டோ ஓட்டுநர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த போக்குவரத்துங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ சென்னை வந்து நாளடைவில் வந்து விரிவுபடுத்திக்கிட்டே போயிட்டுருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ சிஎம்டிஏனுடைய பரப்பளவு வந்து செங்கல்பட்டில் வந்து மாமண்டூர் அந்த பாலாறு பிரிட்ஜ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. காஞ்சிபுரம் முழு மாவட்டம் வந்திருக்கு, திருவள்ளூர் முழு மாவட்டம் வந்திருக்கு, ராணிப்பேட்டையில் அரக்கோணம் தாலுக்கு வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் சிஎம்டிஏ வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க. அது தொடர்பாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து இந்த பர்மிட் ஆட்டோவுக்கு வந்து பர்மிட்டுக்கு வந்து ஜீரோ ஒன் ஜீரோ டூ சென்னையில் இருக்கிற ஆட்டோவுக்கு வந்து பர்மிட் வந்து சிஎம்டிஏ பழைய சென்னை கோர் சிட்டி மட்டும்தான் நம்ம இப்போ பர்மிட் கொடுத்துட்ருக்கோம், சென்னை ப பர்மிட்டு. பட் அந்த பர்மிட்டை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ செங்கல்பட்டினுடைய அந்த பாலாறு பிரிட்ஜு ப்ளஸ் வந்து முழுக்க திருவள்ளூர் முழுக்க, காஞ்சிபுரம் முழுக்க, ராணிப்பேட்டையிலேருந்து அரக்கோணம் வரைக்கும் அது வரைக்குமே இந்த பர்மிட் வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இந்த வாரம் நாங்கள் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணிவிடுவோம். ஸோ உங்களுக்கு வந்து செங்கல்பட்டில் வந்து எந்த போலீஸ்காரருமே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இது சென்னை பர்மிட்டு இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. சிஎம்டிஏ வந்து எப்படி அவங்க ஏரியா வந்து இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை பெஸ்ட் பர்மிட்டும் ஒன்று பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஆட்டோவில் பர்மிட் பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு அப்படின்னு இருக்கும். இப்போ செங்கல்பட்டு கம்மா பக்கத்தில் கம்மா போட்டு சென்னை ஏரியான்னு போட்டுருவோம், சென்னை சிஎம்டிஏன்னு போட்டுருவோம். அது மாதிரி காஞ்சிபுரம்னாக்கா அது மாதிரி போட்டுருவோம். அது மாதிரி அந்த சர்க்குலர் வந்து அநேகமாக இன்றைக்கி இல்லாட்டா நாளைக்கு நாங்கள் இஷ்யூ பண்ணிவிடுவோம் நம்ம ஆஃபீஸில். சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து ஹோட்டல் போகிறது, ஹோட்டல்லேருந்து ஸ்டேடியம் போகிறது, ஸ்டேடியத்துலேருந்து திருப்பி ஹோட்டலுக்கு வர்றது, போட்டி விளையாட்டு போட்டி முடிஞ்சு திருப்பி ஹோட்டல்லேருந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போய் சேர்றது, இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு பேக்கேஜ். அது மாதிரி தான் இப்போ நம்மள்ட்ட ஒரு ஆப் வந்து இப்போ க்ரியேட் பண்ணுறது தான் நம்ம யாத்திரை வந்து இப்போ பிள்ளையார் ஸ்டூடியோ போட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும், இப்போ ஆம்னி பஸ் ஸ்டாண்டு வந்து நம்ம கே கோயம்பேடுலேருந்து இந்த தெற்கு மார்க்கமாக செல்லக்கூடிய எல்லா பஸ்ஸுகளும் பார்த்தீங்கன்னாக்கா டிஎன்எஸ்டிசி, டிஎன் எஸ்இடிசி, அரசு விரைவு போக்குவரத்து கழகம், அரசு போக்குவரத்து கழகம், ஆம்னி பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணுறோம். இப்போ ஜனங்களுக்கு என்ன ஒரு ஒரு சங்கடம் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஒருத்தர் வந்து ராயபுரத்தில் இருக்கார், நார்த் மெட்ராஸில் இருக்கார். முதல்ல நாய ராயபுரத்துலேருந்து அவர் வந்து சப்போஸ் வந்து திருச்சி போகணும் அப்படின்னாக்கா ராயபுரத்துலேருந்து கோயம்பேடு வரணும். கோயம்பேடுக்கு வந்து ஆட்டோவோ மெட்ரோவோ வந்து வரணும். திருப்பி இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து டிக்கெட் புக் பண்ணி திருச்சிக்கு போகணும். திருப்பி வந்து ரிட்டர்ன் வரும்போது இது பண்ணணும். இப்போ வந்து நம்ம கிளாம்பாக்கம் கொண்டு போயிட்டோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜனங்களுக்கு வந்து இந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டின்றது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சியோ மதுரையோ கோயம்புத்தூர் இப்போ வந்து நம்ம இந்த நெட்வொர்க்குள்ளே கொண்டு வர முடியாது. ஆனால் அதுவும் வந்து விரைவில் வந்து கொண்டு வர வேண்டும். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ கிளாம்பாக்கத்துலேருந்து ஒரு பேசஞ்சர் வந்து இங்கேருந்து புக் பண்ணுறாரு, மயிலாப்பூர்லேருந்து கிளம்புறாருன்னு வச்சுங்களேன். மயிலாப்பூர்லேருந்து கிளம்புறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்டோ ஆட்டோவிலோ இல்லை வந்து ஒரு கால் டாக்ஸி புக் பண்ணுவார். நம்ம ஆட்டோ புக் பண்ணார் அப்படின்னாக்கா கிளாம்பாக்கத்துக்கு போகும். அங்கேருந்து புக் அரசு போக்குவரத்து கழகம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆம்னி பஸ்ஸு, இந்த நம்ம யாத்திரை வந்து இப்போ மெட்ரோ ரயில் கூட டைப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆம்னி பஸ் அசோசியேஷன் அவங்க கூட டைப் பண்ணோம். அது மாதிரி அரசு போக்குவரத்து கழகங்கள், அரசு விரைவு போக்குவரத்து கழகங்கள் அவங்க கூட டைப் பண்ணியாச்சு அப்படின்னாக்கா ஒரே டிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து நம்ம வந்து கிளாம்பாக்கம் வந்து அந்த ஆட்டோவில் போய் இது பண்ணிவிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அரசு போக்குவரத்து கழகத்துலேருந்து நம்ம திருச்சி போயிட்டு திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம கிளாம்பாக்கத்துக்கு வந்து அங்கேருந்து ஆட்டோவில் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து ட்ராப் பண்ணுறோம். இது எல்லாமே வரும். இப்போ நடுவில் வந்து மெட்ரோ வந்துச்சுனாக்கா மெட்ரோ நம்ம சேர்த்துக்க வேண்டியிருக்கும். அது மாதிரி வந்து இது ஒரு க ஒரு கலெக்டிவான ஒரு நெட்வொர்க் நம்ம இந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டின்ற நம்ம என்ஷூர் பண்ணணும். கிளாம்பாக்கத்தில் நாங்கள் சந்தித்த ஒரு சவால் வந்து ஆட்டோவில் வந்து அசோசியேஷன் மட்டும் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அது மாதிரி ஒருத்தருக்கு வந்து அசோசியேஷன் மட்டும் கொடுக்க முடியாது. ப்ரீபெய்டு ஆட்டோ கொடுப்போம், கால் டாக்ஸி கொடுப்போம், ஓலா ஊபர் கொடுப்போம், ஆட்டோ பேஸ்ட் ஆப். இப்போ நம்ம யாத்திரை வந்து நம்ம யாத்திரைக்கு நம்ம கொடுப்போம், அந்த ஸ்டாண்ட் கொடுப்போம். அதனால் இது வந்து எல்லாத்துக்குமே நம்ம கொடுப்போம். ஜனங்க வந்து அவங்க சூஸ் பண்ணிக்கணும், எதில் போகிறது எதில் போகக்கூடாதுங்கிறது அவங்களுடைய முடிவு.
டெக்னாலஜி வந்து மக்களுக்காக செய்யணுங்க. மக்களுக்கு எல்லா பெனிஃபிட். மக்கள்னு பார்த்தா டிரைவர் சைடு, கஸ்டமர் சைடு ரெண்டு பேருக்குமே மேக்ஸிமம் பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு தான் டெக்னாலஜி யூஸ் ஆகணும். நாங்கள் அந்த பிரின்சிபல் வச்சு தான் ஒர்க் பண்ணுறோம் நம்ம யாத்திரையில். எஸ்பெஷலி டிரைவர் சைடு ஃபோக்கஸ் வந்து இவ்வளோ காலம் இல்லாமல் இருந்திருக்கு. டிரைவர்ஸ்க்கு தான் வந்து இன்னும் கூட எவ்வளோ எவ்வளோ நம்ம வசதி ஆக்குறோமோ அவங்க ஹாப்பியாக இருக்கிறதுனால கஸ்டமருக்கு அவங்க நல்ல சர்வீஸ் கொடுத்து கஸ்டமர் ஹாப்பி ஆவாங்க. கஸ்டமருக்கு நாங்கள் வந்து இன்சென்டிவ் கொடுத்து அந்த மாதிரி அப்ரோச் எடுக்கலை. அந்த அந்த இன்சென்டிவ் எல்லாம் கொடுத்தா அது எங்கேருந்து வரும்? டிரைவர்கிட்டருந்து எடுத்து தானே கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி இன்சென்டிவ் அதெல்லாம் இல்லாமல் டிரான்ஸ்பரண்ட்டாக, ஓப்பனாக, ஓப்பன் டேட்டா, ஓப்பன் சோர்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த கேமரா எல்லாம் இங்கே இருக்குல்ல, மோஸ்ட் ஆஃப் the இது ஒர்க் ஆகுறது வந்து சில ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர்னால ஒர்க் ஆகும். அது லினக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நாங்கள் லினக்ஸ் ஃபார் மொபிலிட்டி அந்த மாதிரி பண்ணலான் இருக்கோம். அந்த ஓப்பன் சோர்ஸ் அதெல்லாம் பண்ணுறதுனால என்னென்னா டிரான்ஸ்பரன்சி இன்க்ரீஸ் ஆகும், காஸ்ட் ரெடியூஸ் ஆகும். அதுக்கப்புறம் நாங்கள் அப்ரோச் வந்து பீப்புள் ஃபஸ்ட்டாக யோசிக்கிறதுனால டிரைவர் எனேபிள் ஆகி டிரைவர் வழியாக கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி ஆவாங்க. இன்னொரு சைடு நாங்கள் கஸ்டமர்கிட்டையும் நாங்கள் என்ன கேட்டுக்கிறது என்னென்னா, இப்படி பண்ணுறது வந்து இது இது டைம் ஆகும், ஸ்டெப் பை ஸ்டெப் நாங்கள் பண்ணுறோம்ல. கஸ்டமரும் வந்து நம்ம நம்ம சிட்டி நம்ம டிரைவர்ஸ்லாம் நம்ம பார்த்துக்கிட்டா தான் அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க, அப்போ தான் லாங் டேர்ம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களோட ரிக்வெஸ்ட் ஃபார் கஸ்டமர்ஸ். ஏன்னா நாங்கள் ஆப் பண்ணுறோம், டெக்னாலஜி பண்ணுறோம், ஃபைனலி அது வந்து கஸ்டமருக்கும் டிரைவருக்கும் நடுவில் இருக்குது, ரைட்? எவ்வளோ எவ்வளோ நாங்கள் ஒரு இன்டர்மீடியேட்டரியாக இருந்து அஹ், ஒருத்தவங்கள மாற்ற முடியும். ஆனால் இன்னொன்று, இந்த இது நாங்கள் பெங்களூரில் பார்த்துருக்கோங்க, என்ன நடந்திருக்குன்னா எல்லாம் டிரைவர்ஸ் இப்படி பிஹேவியர் பெட்டராகி நல்ல கஸ்டமர் சர்வீஸ் பண்ணி கஸ்டமர்லாம் ஹாப்பி ஆகி, கஸ்டமர் ஹாப்பியாக இருக்கிறதுனால டிரைவர் அகெயின் ஹாப்பி ஆகி, இது ஒரு பேக் அண்ட் ஃபோர்த் ஒரு எஃபெக்ட். இந்த எஃபெக்ட் நடக்கிறதுனால நாங்கள் கம்பேர் பண்ணுறதுன்னா மும்பை டப்பாவாலான்னு சொல்லுவாங்க. அந்த டப்பாவாலாங்கிறது வந்து ரொம்ப super service, super customer service. Even technology கம்மியாக இருந்தால் கூட மக்களை எப்படி ட்ரீட் பண்ணுறோம், மக்களை எப்படி பண்ணுறாங்க, நல்லா நல்ல மனசோட பண்ணுறாங்கங்கிறது, ரைட்? ஸோ அது எப்படி அந்த மாதிரி ஒரு நல்ல மனசோட ஒரு சர்வீஸ் கொடுக்குற ஒரு கல்ச்சரை வந்து எப்படி கிரியேட் பண்ணணுங்கிறத நாங்கள் ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிறோம். டெக்னாலஜி வச்சு, ப்ராடக்ட்டை வச்சு, அந்த பீப்புள் பார்ட் ஒரு மேஜர் பார்ட், அதுதான் நாங்கள் டிஃப்ரென்ஷியேட்டர்னு பார்க்குறோம். இது எல்லாம் அஹ், தகுத்து அஹ், இன்னைக்கு டிக்னிட்டரிஸ் பேசினாங்க, multi modal transportation, public transportation, more and more people வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம யாத்ரியோட எப்படி இன்டகிரேட்டட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் கிரியேட் பண்ணுறது ஃபியூச்சரில், எப்படி வந்து ர- ர- அஹ் இது மெட்ரோவோட கனெக்ட் பண்ணுறது, எப்படி பஸ்ஸோட கனெக்ட் பண்ணுறது, புது மினி பஸ்லாம் கூட விடலாம், அதெல்லாம் அதோட எப்படி கனெக்ட் பண்ணுறது, டிரைவர்ஸ் ஹாப்பியாக இருந்து இந்த மாதிரி டெக்னாலஜியும் வந்து அஹ், நல்லா இன்டகிரேட்டடாக ஒர்க் ஆச்சுன்னா சூப்பர்ப் ஆயிரும் சிட்டி. சிட்டியை வந்து சூப்பர்பாக ஆக்குறது தான் எங்களோட அஹ், எங்களோட great you know we are hoping for that ஒரு விஷன் எங்களுக்கு, ரைட்?